Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். C S K versus Punjab Kings match இருக்குல்ல, ஏழரை மணிக்கு இன்னைக்கு புதன்கிழமை இருக்கிறதுக்கு என்ன அப்போ அதை பற்றி பிளேயிங் லெவன் பார்த்துருவோமே. என்ன பேச போகிறேன்னு கேட்க போகிறீங்க. பிளேயிங் லெவன் தான் ஆல்ரெடி பேட்ஸ்மேன், பவுலரு, முன்னோட்டம் எல்லாம் போட்டாச்சு. கடைசியாக சம்பிரதாயத்தை முடிச்சிருவோம். எஸ், சேப்பாக்கில் மேட்ச் இருக்குது. Four losses in row. Jinx உடையுமா இல்லை அஞ்சாவது லாஸா ரெண்டாவது வெற்றியா சிஎஸ்கேக்கு பார்க்கணும். ஜெயிச்சாங்கன்னா சின்ன விண்டோ பின்னாடி இருக்கு, நான் முதல்ல சொன்ன மாதிரி can still qualify. அடுத்த எல்லா மேட்சும் ஜெயிச்சு அதர் ரிசல்ட் நமக்கு ஃபேவராக போகணும். தோத்தா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அண்ட் பத்தாவது மேட்ச்லேயே முடிவு தெரிஞ்சிருச்சு, out of the tournament will be eliminated. நல்லதே நினைப்போம்மா ஜெயிப்பாங்கன்னு. Facts never lie, stats will never lie. சில ஸ்டாட்ஸும் சொல்கிறேன். அது முன்னாடி ஒருத்தர் கோச்சிக்கிட்டே இருப்பேன். நான் அதுக்கு முன்னாடி பார்த்தேன், இவர் எப்போ பார்த்தாலும் சிஎஸ்கே குறை சொல்கிறதே வேலையாக போச்சு அப்படின்னு. நிறைய தர தான் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சொல்லுங்கள், யாரோ முப்பத்தொம்பது பால் ஹண்ட்ரட் அடிச்சிட்டாங்க, நீ மறந்துட்ட. அவர் நான் ஹேட்ரிக் எடுத்தார் மறந்துட்டேன், அவர் ஆறு விக்கெட் எடுத்தார் மறந்துட்டேன், என்ன ஓப்பனிங் தெரியுமா, என்ன ப்ளே பவர் பிளே சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன்? உண்மை கசக்க தான் செய்யும். உண்மை சொன்னால் அவருக்கு பிடிக்கல பேருக்கு, பொய் சொல்லணும் பேருக்கு அவருக்கு. எனிவே அவர் பக்கம் இருக்கட்டும், விஷயத்துக்கு போகலாம். சில ஃபேக்ட்ஸை கடகடன்னு பா பார்த்துருமா. எஸ், ஸ்ரேயஸ் ஐயர் இருக்குல்ல, இந்த சீசனில் ஸ்ரேயஸ் ஐயர் அஞ்சு இன்னிங்ஸ் விளையாடி இருக்காரு அவே மேட்சஸ். சண்டிகரில் விளையாடுறதை விட்டுருங்க. அந்த அஞ்சில் ஒரே ஒரு வாட்டி தான் ஐம்பது கிலோ ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஆமாம், ஏழு ரன் அகைன்ஸ்ட் ஆர்சிபி, பாய்கெல்லாம் ஃபிஃப்டி தான். Ninety seven against Gujarat Titans, fifty two against Lucknow Super Giant, eighty two against Sunrisers Hyderabad. But அந்த மேட்சை தோத்துட்டாங்க, டூ ஃபார்ட்டி ஃபைவ் அடிச்சு. ஏன்னா மிராக்கல் இன்னிங்ஸ் ஒன்று விளையாண்டார் அபிஷேக் சர்மா, நூற்றி நாற்பத்தொன்று பார்த்துருப்பீங்க. அதான். அப்புறம் ஒரு மேட்ச்சில் twenty five versus K K R, fifteen not out, out ஆகல இல்லை, அவுட்டுன்னு தானே சொன்னேன். ஒரு வாட்டி தான் கம்மி ஸ்கோரில் அவுட் ஆயிருக்காங்க, டுவெண்ட்டி ஃபைவ் not out. Incidentally அது ரெயின் வாஷ்ட் அவுட்டு. ஒரு இன்னிங்ஸ் தான் விளையாண்டாங்க, ஆளுக்கு ஒரு பாயிண்ட்டு ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. சிஎஸ்கே நாலு மேட்ச் லைனாக தோத்தாங்களா சேப்பாக்கல. இது செகண்ட் டைம். எத்தனை பேருக்கு தெரியும் தெரில. ஃபர்ஸ்ட் டைம் எப்போன்னு கேட்பீங்க. அது என்ன ட்ரிக்கி சுச்சுவேஷன் சொல்கிறேன் கேளுங்க. மூணு வருஷம் ஆச்சு அந்த நாலு மேட்ச் லைனாக தோக்க. என்னது மூணு சீசனா? ஆமாம், டூ தௌசண்ட் எயிட்டில் டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆனப்போ சிஎஸ்கேயோட ஆறாவது மேட்ச் ஏழாவது மேட்ச் சேப்பாக்கில். அப்புறம் ஏழு ஏழு மேட்ச் ஹோம் மேட்ச்சில். அதில் ஆறாவது மேட்ச் டூ தௌசண்ட் எயிட்டில் ஆர்சிபி எதிராக தோத்தாங்க. அப்புறம் ஏழாவது மேட்ச் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு எதிராக தோத்தாங்க. அப்புறம் டூ தௌசண்ட் நைன் ஃபுல்லாக டோர்னமெண்ட் சவுத் ஆஃப்ரிக்கா நடந்தது, பார்லிமெண்ட் எலெக்ஷன்றதுனால. ஸோ திருப்பி டூ தௌசண்ட் டென்னுக்கு வந்தாங்களா, டூ தௌசண்ட் டென்னில் ஃபஸ்ட்டு மேட்ச்சு டெக்கன் சார்ஜர்னு பேர் அப்போ எஸ்ஆர்ஹெச்சுக்கு, அந்த டீம் கிட்ட தோத்தாங்க. அப்புறம் அடுத்த மேட்ச் இப்போ விளையாட போகிற பஞ்சாப் கிங்ஸ், அது பேர் கிங்ஸ் லெவன் பஞ்சாப், அந்த டீம் கூட டை ஆச்சு. அப்புறம் ஒரு ஓவர் எலிமினேட்டர் விளையாண்டாங்க, அதில் ஜெயிச்சிட்டாங்க பஞ்சாப் கிங்ஸ். ஸோ நாலு மேட்ச் லைனாக தோத்துது அப்போது two thousand eight nine ten மூணு சேர்த்திங்கன்னா. இது சே ரெண்டாவது வாட்டி லைனாக நான் ஆனால் அஞ்சு வாட்டி இது வரைக்கும் தோத்தது இல்லை லைனாக. அது ஒரு ரெக்கார்டு ஒன்று தோ ஏன்னோ அன்வான்ட் ரெக்கார்டு வராதுன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். பஞ்சாப் கிங்ஸ் மட்டும் இன்றைக்கி ஜெயிச்சாங்கன்னா இப்போ ஃபிஃப்த் பொசிஷன் இருக்காங்களா, டக்குன்னு ஒரே ஜம்ப்பு செகண்ட் பொசிஷனுக்கு போயிடுவாங்க. லாஸ்ட் அஞ்சு மேட்ச் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் நாலு ஜெயிச்சிருக்கு, சென்னை ஒன்று ஜெயிச்சிருக்காங்க ஈச் அதர். லாஸ்ட் ஃபைவ் மேட்சஸில் சொல்கிறேன், அவங்க டாமினன்ஸ் தான் ஜாஸ்தி. சால் இருக்கார்ல லெக் ஸ்பின்னர், அவர் எம்எஸ் தோனியை மூணு வாட்டி அவுட் பண்ணியிருக்காரு ஐபிஎல்ல.
தோனி நூற்றி ரெண்டு ரன் அடிச்சிருக்காரு எண்பது பால் அவர் ஃபேஸ் பண்ணி சாஹலை. ஸோ சால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும், எப்போதுமே ஜாகிரதையாக இருக்கணும் லெக் ஸ்பின்னர்கிட்ட. அப்புறம் சாஹல் வந்து ஜடேஜாவை ரெண்டு வாட்டி அவுட் பண்ணியிருக்காரு. ரண பால் தான் எடுத்திருக்காரு ஜடேஜா. ஆமாம், முப்பது பாலில் முப்பத்தோரு ரன்னு தான் அடிச்சிருக்காரு. கலீல் இதுவரை ஒருத்தர் சொன்னார், எப்போ பார்த்தாலும் என்ன கலீலை பற்றியே என்ன திட்டிட்டு இருக்கீங்கன்னு. நான் என்றைக்குமே திட்டினதில்லை, ஏன் கோவப்படுறாரு கேட்டேன், அவ்வளோதான். அதுக்கு இவரு ஏன் என்கிட்ட கோவப்படுறாரு தெரியல. எனவே அவர் சந்தோஷப்படுற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறேன். Khaleel is only bowler who took eight wickets in power play இந்த சீசன். ஆமாம், வேறு யாரும் எடுக்கல. சீசன் எட்டு விக்கெட் ஒம்பது இன்னிங்ஸில் பவர் பிளேயில் at the rate of economy rate வந்து எயிட் பாயிண்ட் செவன் ஜீரோ. வேறு எந்த போலருமே பவர் பிளேயில் இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. அதில் அவர் தான் கெத்து நம்பர் ஒன். ஓகே, ஹாப்பி விஷயம் சொல்கிறேன். Maybe you are not, you won't be happy. C S K இது வரைக்கும் ப பவர் பிளேயில் அஞ்சு அஞ்சு சிக்ஸ் தான் அடிச்சிருக்கு விளையாண்ட இந்த ஒம்பது மேட்ச்சில். அந்த அஞ்சில் கூட போன மேட்ச்சில் அந்த புது பையன் ஆயுஷ் அவர் ரெண்டு சிக்ஸ் அடித்தார், இல்லைன்னா மூணு தான். அண்ட் பஞ்சாப் கிங்ஸ் எவ்வளோ தெரியுமா அடிச்சிருக்காங்க? இவ்வளோ இருபத்தேழு சிக்ஸ் அடிச்சிருக்காங்க அவங்க விளையாண்ட ஒம்பது மேட்ச்சில். இருபத்தேழு சிக்ஸ்னால் எவ்வளோ? அதுவே நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன் ஆகுது. சிஎஸ்கே அஞ்சு சிக்ஸ்னால் முப்பது ரன் ஆகுது பாருங்கள். ரைட், இதெல்லாம் சம் ஆஃப் the record தெரிஞ்சுக்கணும். புள்ளி விவரம் இன்னும் ஸ்டாட்ஸ் will never லை. நூறு வருஷம் கழிச்சு பார்த்தாலும் இதே தான் இருக்கும் ஸ்டாட்ஸ். இப்போ பிளேயிங் லெவனுக்கு போயிடலாம். அவங்களுக்கு இப்படி தான் இருக்கும் mostly. Arya, Prabhsimran, Shreyas Iyer captain, wicket keeper Josh Inglis, அப்புறம் நேஹால் வதேரா. மேக்ஸ்வெல்லா ஸ்டோனிஸான்னு யோசிப்பாங்க. சென்னைனால மேக்ஸ்வெல் ட்ரை பண்ணுவாங்களா இல்லை ஸ்டோனிஸ் போவாங்களா? I don't know. Stoinis ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, லாஸ்ட் டைம் அவர் சென்னையில் நடக்கும்போது ஹண்ட்ரட் அடிச்சார், லக்னோக்காக வந்தார், ஹண்ட்ரட் அடிச்சார் அவர். மேக்ஸ்வெல்னா இன்னும் கொஞ்சம் போலிங் ஆஃப் ஸ்பின் யூஸ் ஆகும். ஆனால் ஸ்டோனிஸும் போலிங் போடுவார். யார் வேணால் போலிங் பண்ணலாம், இஷ்டத்துக்கு விக்கெட் எடுக்கிறாங்களே சிஎஸ்கே எதிராக. ஸோ they will decide மேக்ஸ்வெல்லா ஸ்டோனிஸா அப்படின்ட்டுன்னு அது பார்க்கணும். அப்புறம் சஷாந்த் சிங் எட்டு, Marco Jansen left arm fast bowler, ஏழு அடி ஒரு ஹைட்டு, அவர் தான் பேட்டிங் பண்ணுவார். Nine will be Harpreet Brar, அவங்க லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். பத்து ஜேவியர் பார்ட்லெட், அவரை பற்றி போலர்ஸ் கம்பேரிசனில் சொல்லியிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள், அவர் யாரும் நிறைய பேசியிருக்கேன். லெவன்த் will be Chahal, அவங்களோட மோஸ்ட் ப்ராப்ளி இம்பாக்ட் பிளேயர் வந்து யஷ் தாக்கூர், அவர் தான் இருப்பார். ஃபாஸ்ட் பாலர் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட Xavier, Marco Jansen and Arshdeep Singh. And ஸ்பின்னில் வந்து அப்வியஸ்லி சாஹல் அண்ட் ஹர்ப்ரீத். மேக்ஸ்வெல் அவரும் போடலாம் பார்ட் டைமர், இல்லைன்னா ஸ்டோனிஸ் ஃபாஸ்ட் பாலரில் யார் இருக்கிறாங்கன்னு தெரியல. நம்ம பக்கம் வருவோம். இது எனக்கு தெரிஞ்ச லெவன்னு சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்ச லெவன் நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் டாஸ் போடும்போது தெரியும் என்ன லெவன் வரப்போகுதுன்னு. கண்டிப்பாக இந்த லெவன் வராது, வந்த சந்தோஷம்தான். டாஸ் போட்டதுக்கப்புறம் மேட்ச் பண்ணி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் சொல்கிறேன் யார் யார் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பிளேயிங் லெவனு. ரைட், ஷேக் ராஷித், ஆயுஷ் மாத்ரே, டேவிட் பிரேவிஸை நம்பர் த்ரீ அமைச்சிருங்கப்பா. Let play more deliveries, இது காமன் சென்ஸ். யார் நல்லா விளையாடுறாங்க, யார் ஃபார்மில் இருக்காங்களோ அவங்க தான் நிறையா டெலிவரிஸ் விளையாடணும். விராட் கோலிலாம் போகல இப்போ ஓப்பனிங்கு, சென்ட் சுனில் நாராயண்லாம் அனுப்பலாங்க opening, send Brevis opening, let him play more, sorry one down, let him play more deliveries. அதை விட்டு சாம் கரனை அனுப்புறேன்ட்டு அவர் வந்து கார்டு எடுத்து லெஃப்ட்டில் பார்த்து ரைட்டில் பார்த்து மேலே சூரியனை பாருக்கான்னு தேடி இப்படி இப்படி பார்த்து what is this.
Brevis, அப்புறம் சிவம் டூபே நம்பர் ஃபோர். அஞ்சு தான் ஒரு கேள்விக்குறி தான். தயவுசெய்து ஊடகட அனுப்பிச்சிடாதீங்கப்பா. சித்தார்த்து, விஜய் சங்கர், வன்ஷ் பேடி மூணு பேரை யாராவது ஒருத்தர் விளையாட வைங்க. விஜய் சங்கர் என்ன தப்பு பண்ணாருன்னு தெரியல. ஒரு மேட்ச் ஃபுல்லாக ஃபீல்டிங் தான் பண்ணார், போலிங் தெரில, பேட்டிங் தெரில. அதுக்கு முன்னாடி அவர் மட்டும் தான் அறுபத்தஞ்சா நூறு ஒரு வாட்டி வர அடிச்சார் இவ்வளோக்கும். Right, number six Jamie Overton விளையாட அடிச்சா நல்லாயிருக்கும். அஸ்வின் விளையாடாலும் விளையாடலாம், I don't know. ஏன்னா அஸ்வின் ஸ்பின்னு இல்லை எடுப்பதுன்னு அஸ்வின் யூட்டிலைஸ் பண்ணாலும் பண்ணலாம். We have to wait and see. A Ashwin ஏழு வந்து ஜடேஜா, யா ரவீந்திர ஜடேஜா. எட்டு கேப்டன் எம்எஸ் தோனி, ஒம்பது நூர் அகமத், பத்து கலீல், பதினொன்று பத்திரானா. Yes, impact player Kamboj, Anshul Kamboj. Yeah bowling பார்த்தீங்கன்னா கலீலு, பத்திரானா, கம்போஜ், ஓவர்டன் நாலு பேர் சொல்லியிருக்கேன் நான். இப்போ ஸ்பின் பார்த்தீங்கன்னா நூர் அண்ட் ஜடேஜா. ஆப்ஷனும் உங்களுக்கு டூபே, மாத்திரை கூட is very good spinner. தேவைப்பட நீங்கள் அவரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் என்னோட லெவன் ப்ளஸ் ஒன். நீங்கள் உங்களோட லெவன் ப்ளஸ் ஒன்னு சொல்லுங்கள். இப்போ நான் சில ஸ்டாட்ஸ் சொன்னேன்ல, இது இல்லாமல் எதாவது இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். பாட்டம் ஆஃப் the டேபிளில் இருக்கும், பார்ப்போம். ஜெயிச்சா நல்ல மார்ஜினில் ஜெயிச்சா எயித் பொசிஷன் போகலாம். ஆமாம், ரெண்டு பேர் ஆறு ஆறு பாயிண்டில் இருக்காங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இன்னொரு டீம் டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. ஸோ சரியாகவே போகல இந்த சீசன் தான் சொல்லணும். Last in the auction table itself. Middle order வீக்குன்னு ஸ்டார்டிங்லேயே சொன்னேன். அப்புறம் கூட சான்ஸ் இருந்தது, டேவல் பிரேவிஸை விளையாட எடுத்துருக்கலாம், டேரல் மிச்சலை எடுத்துக்கலாம். பாதி பேர் பாகிஸ்தான் சூப்பர் லீக் ஸ்டார்ட் ஆகுதுன்னு அங்கே போயிட்டாங்க. அதனால் நிறைய பேர் ஆப்ஷன்ஸ் இல்லை. கொண்டு வந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் யங்ஸ்டருக்கு சான்ஸ் கொடுங்க, பார்க்கலாம். அப்டேட் பண்ணிட்டேன், உங்கள் பிளேயிங் லெவன் சொல்லுங்கள். பொறுப்பாக நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.